அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமி மனோரமி சகஸ்ரநாம சத்துல்யம் ராமநாம வராணனே. I'm Gowri I'm Gowri I'm Gowreeswari I'm Swaha. 2025 வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சியினுடைய நிலை யாருக்கு வந்து தொடங்க போகுது, ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை இதில் கொடுக்குறேன். எப்பவுமே வந்து இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி பயிற்சிகளை பற்றி பேசி நிறைய பேருடைய பயத்தை வந்து உருவாக்கியிருக்குன்னு தான் சொல்லணுமே தவிர புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த சனி கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுக்கக்கூடிய எடுத்து சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. இப்போ சூரியனை எடுத்துக்கோங்க, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துலேயும், அதுக்கப்புறம் சந்திரன் எடுத்துக்கோங்க ரெண்டரை நாள்லையும், புதன் ஒரு மாதம், இப்படி சுக்கிரன் ஒன்றரை மாதம், இப்படி ஒரு ஒரு கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தை கணக்கில் எடுத்து எடுத்து சீக்கிரமாக போயிட்டு வந்ததுனால அதை நம்ம கேர் பண்ணுறதில்ல. இந்த கிரகங்கள் எல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து போகிறதுனால நம்ம அதை வந்து பெருசாக பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான், தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இந்த 2025 பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறது ஒரு பக்கம், முக்கியமாக ரொம்ப இம்பேக்டாக சொல்லப்படக்கூடிய இந்த ஏழரை சனி, பாக்கிய சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இப்படிலாம் நிறைய பார்க்குறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் பெரிய லெவலில் பார்க்கப்படணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது, பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய லக்னமும் நட்சத்திரமும் சனிக்கு சம்மந்தப்பட்ட நிலையில் இருந்தால் மட்டும் சனி பயிற்சி கணக்கு எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு திசையோ குரு புத்தியோ போயிட்டுருக்கோம், சம்மந்தமே இல்லாமல் வந்து சனி பயிற்சி போய் வெளியே போய் எங்கள் சனி திருநள்ளாறு போய் விளக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் லக்னமோ நட்சத்திரமோ தொடர்பு பெற்றிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கலாம், சனி பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போகலை அப்படின்னா தயவுசெய்து அந்த நட்சத்திரம் தொடர்பில்லாத ஒரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி தொடர்பில்லாத ஒரு கிரகத்தை போய் தொட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு குருவோட நட்சத்திரம் போயிட்டுருக்கோம், புனர்பூசம் போயிட்டுருக்கோம், இவன் அனுஷம் நட்சத்திரத்தை போய் தொட்டுக்கிட்டு இருப்பாங்க, திருநள்ளாருக்கு அப்போ தான் தலையை சுற்றி சுற்றி இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸோ உங்கள் நட்சத்திரமும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த சனிப்பயிற்சிக்கு உண்டான விஷயத்தை கணக்கெடுக்கலாம். சரி, ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி கேட்டுட்டோம் சார், எனக்கு இப்படிலாம் போயிட்டுருக்கு சார், எனக்குலாம் நிறைய நஷ்டம் நடந்துகிட்ருக்கு, நிறைய அவமானம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விஷயம், ஒரு யாருக்கெல்லாம் அந்த ஏழரை சனி சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஏன்னா இதில் இந்த ஏழரை சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு வந்து இம்பேக்ட் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அப்போது இந்த 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த ராசி பயிற்சி, இந்த சனி பயிற்சி வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டு சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகரக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். எப்பவுமே சனி பகவானுடைய பவரை 3 7 10 நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பொதுவாக வந்து இப்போ நீங்கள் டிவியில் பார்க்குறது, யூடியூப் சேனலில் சொல்கிறது எல்லா பலன்களுமே வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய கோச்சார பலன்களை வச்சு தான் அந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு கோச்சார பலன்களை வச்சு சொல்லலாமே தவிர உங்களுடைய சுயஜாதக பலன் இல்லை அப்படிங்கிறத முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பயம் விட்டு போகும். எதுக்கு எடுத்தாலும் ஏழரை சனி எட்டரை சனின்னு சொல்லி பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. சரி, இப்போ இதனால் 3 ராசிகளுக்கு யார் யாருக்கெல்லாம் ஒரு மாற்றம் நிகழுது அப்படின்னா அந்த ஏழரை சனி யாருக்கு தொடங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல கும்பம் பார்ப்போம். கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். ஆல்ரெடி சனி பகவான் அங்கே வந்து கும்பத்தினுடைய வீட்டில் தான் இருக்கார். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பலவிதமான இந்த ஹெல்த் இஷ்யூஸு, பலவிதமான கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கணுக்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு வலி, மூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அழுத்தம், இந்த மாதிரி இதில் வந்து ராகு கேதுக்களும் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா இன்னும் அவங்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கும். கடின உழைப்புக்குண்டான பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் பற்றி பேசியிருந்தேன், அதெல்லாம் அவங்களுக்கு இப்போ இனிமேல் ரெக்கவர் ஆகி வெளியே வருவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால இது வந்து இறுதி கட்டம்னு சொல்லலாம். ஸோ இந்த இறுதி கட்டம் வந்தும்போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கிய நிலையில் ஒரு முன்னேற்றம், நல்லபடியாக வெளியே வந்துடுவாங்க. கொஞ்சம் ஹெல்த்தில் ரொம்ப நாளாக தொய்வில் இருந்து மேலே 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 வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இப்போ இறுதி கட்டத்தில் இருக்கீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீனம். இந்த 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டம் தொடங்குகின்றது. ஸோ ரெண்டாம் கட்டம் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து தொழில், நிதி மற்றும் உறவுகள்லாம் பெரிய சேஞ்சஸை கொண்டு வரும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுடைய பொறுமை, அதாவது இந்த பேஷன்ஸியை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா செக் பண்ணுவார். நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புக்கு தள்ளக்கூடிய அமைப்பு வரும். மிக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பை வந்து அதிகப்படுத்துவார். சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் உழைப்பை நம்ம அதிகப்படுத்தணும். ஆன்மீகத்தில் அதிகமாக நேரத்தை செலவிடும் பொழுது என்னாகும் அப்படின்னா அந்த தாக்கம் குறையும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இப்போ நீங்கள் மீன ராசியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தால் நீங்கள் இந்த சனியினுடைய தாக்கத்தை எடுத்துக்கோங்க. வெறும் கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம். மீனராசிக்காரர்களாக இருக்கட்டும், கும்பராசிக்காரர்களாக இருக்கட்டும், இதை பார்க்கக்கூடிய அத்தனை வியூவர்ஸாக இருக்கட்டும் சரி, சனி பயிற்சின்னு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா சனியினுடைய நட்சத்திரங்கள் என்ன? பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பூஷ அனுஷம் உத்திரட்டாதி சுயஜாதகம் சம்மந்தப்பட்டிருது அப்படின்னா அந்த பயிற்சிக்கு பற்றின தலையை கிடக்கிறதுக்குங்க. இல்லைன்னா போட்டு டென்ஷனே எடுத்துக்காதீங்க. ஏன்னா அப்படி சொல்லி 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 பயமுறுத்தி நம்ம தப்பு தப்பாக போய் குருதசை ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் சனிக்கு போய் பரிகாரம் பண்ணிகிட்டு இருப்போம். நாகதசை ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் சனிக்கு பண்ணிக்கிட்டு இருப்போம். சம்மந்தமே இல்லாமல் போய் சம்மந்தமே இல்லாமல் பயிற்சியை பற்றி நீங்கள் வந்து டென்ஷன் எடுத்துக்கூடாது. ஸோ அதனால் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனத்துக்கு அடுத்து வரக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மேஷராசி. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியுடைய முதல் கட்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருது. முதல் கட்டம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிதி மற்றும் தொழில் ரீதியான அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பழைய பதிவுகள்லாம் மேஷராசிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை, அப்புறம் வந்து குருவினுடைய சேர்க்கை, அப்புறம் வந்து 3 கிரகங்களுடைய கூட்டிணைவு, இதெல்லாம் நல்லா இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போ சனியன் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். திடீரென்று அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பாரு.
தீவிரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடக்கம் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப பெருசாக வச்சிருக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. பொறுத்திருந்து தான் தன்னுடைய வேலையை செய்வார். ஆனால் எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சவால்களை எதிர்கொண்டு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது நல்லது என்று சொல்லப்படுகிறது. அப்போ மேஷம், மீனம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனியினுடைய அந்த கட்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால இவர்கள் 3 பேருமே முதல்ல பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நான் திரும்பி இதர ராசிக்காரர்களும் சரி, இந்த 3 ராசிகள் எஸ்பெஷலியும் சரி. அப்போ எதுக்கு சார் இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்களுடைய நட்சத்திரபதியும் உங்களுடைய நட்சத்திராதிபதியும் லக்னாதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல இருக்கும் பொழுதோ நீங்கள் வந்து தேவையில்லாமல் சனியை பற்றி டென்ஷன் எடுத்துக்கிட்டு எனக்கு எட்டரை சனியில் சொன்னாங்க, இந்த சேனலில் சொன்னாங்க, அந்த சேனலில் சொன்னாங்க, எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர் சொன்னார், அதெல்லாம் தலையை கெடுத்துக்காதீங்க. உங்களுடைய லக்னம் வந்து சப்போஸ் இப்போ இது போயிட்டுருக்கும், தனுசு லக்னமாக போயிட்டுருக்கும். அதில் நட்சத்திரம் எங்கேயாவது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா மூலமாக பூராடமோ உத்திரடமோ போயிட்டுருக்கும். அவர் அதை விட்டுட்டு இவர் எங்கேயாவது போய் சனிக்கு உண்டான நட்சத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா என்றைக்கோ வர வேண்டிய ஆளை என்றைக்கோ போய் சொரிஞ்சிட்டு உட்காந்துருப்போம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தமே இல்லாத ஒரு கிரகத்துக்கிட்ட போய் நம்மளுடைய வழிபாடுகளையும் இதையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளையும் நம்மளே எதிர்கொள்ள வேணும். அதாவது தானாக போய் மாட்டிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அது உங்கள் சுயஜாதகத்தில் சனிக்கு சம்மந்தப்பட்ட நட்சத்திர புள்ளிகள் உங்களுக்கு போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இதை பரிகாரத்தை நீங்கள் எடுக்கலாம், பண்ணலாம், பூஜைகள் செய்யலாம். இல்லை எனக்கு அந்த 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 பூசானுஷ உத்திரட்டதைக்கு உண்டான சம்மந்தமே இல்லை அப்படின்னா தயவு செய்து போகாதீங்க, டென்ஷன் எடுத்துக்காதீங்க, விட்டுருங்க. ஸோ அடுத்த பதிவில் வேறொரு நட்சத்திரத்தை பற்றி, வேறொரு கிரக இணைவை பற்றி பிரிவாக பேசுவோம். ஸோ ஏழரை சனியால் வந்து எல்லாருக்கும் நன்மை தானே தவிர கவலைப்பட வேண்டாம். பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எந்த ஏழரை சனி, எட்டரை சனி, பத்தரை சனி இதெல்லாம் விட்டுருங்க, கவலையப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு சனி பகவான் வந்து என்றைக்கும் வந்து கெடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. அவர் அமரக்கூடிய இடமும் பார்க்கக்கூடிய இடமும் தான் அங்கே பிரச்சனை பெருசாக இருக்கே தவிர அவர் வந்து 6, 8, 12க்கு சம்மந்தப்பட்டுட்டார் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லது தான் செய்வார், கவலைப்பட வேண்டாம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா சுயஜாதகத்தை வைத்து தான் அதை சொல்ல முடியும். அடுத்த பதிவில் அதை பற்றி தெளிவாக பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.